சாலமன் அரசர் தன்னுடைய அரியணையில அமர்ந்துட்டு இருக்காரு. அவரை சுற்றி அவருடைய பிரதிநிதிகள் எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க. அப்போது வாயிற்கதவை திறந்து ஷிபா அப்படிங்கிற சிற்றரசின் ராணி உள்ள நுழையிறாங்க. அரசே, என்னுடைய நாடு இங்கிருந்து வெகு தொலைவுல இருக்கு. ஆயினும் தங்களுடைய ஆற்றலும் புகழும் அங்கு பேசப்படுது. குறிப்பா தங்களுடைய விவேகத்தை பத்தி மக்கள் வியந்து பேசுறாங்க அப்படின்னு ராணி சொல்றாங்க. ராணியாரே, தாங்கள் சொல்றது சரிதான் அப்படின்னு அரசர் சொல்றாரு. நல்லது, தங்களுடைய அறிவு திறத்தை சோதித்து பார்க்க நான் ஒரு புதிரை கொண்டு வந்திருக்கேன், அதை நான் காண்பிக்கவா அப்படின்னு சொல்லி ராணி சொல்றாங்க. ராணியினுடைய இரண்டு கைகள்ல ஒரே மாதிரியான இரண்டு மாலைகளை எடுத்து வந்திருக்காங்க. அந்த அழகிய மாலைகள்ல அங்கிருந்தவர்களால எந்த வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியல. ராணி சொல்றாங்க, இரண்டு மாலைகள்ல ஒண்ணு தங்களுடைய பூந்தோட்டத்து மலர்களை கொண்டு தொடுக்கப்பட்டது, மற்றொன்று செயற்கையான மலர்கள் கோர்த்த மாலை, ஒரு திறமையான ஓவியன் வடிவமைத்து வர்ணம் பூசியிருக்காங்க. அரசே, தற்போது இதில் எந்த மாலை அசலானது, இதில் எது போலியானது அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணி சொல்றாங்க. அரசரும் அங்க இருக்கிறவங்களும் அந்த மாலைகளை பார்த்து ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. ஐயோ, நம்மளால கண்டுபிடிக்க முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அரசர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. ராணி, இந்த ரெண்டு மாலைகளும் உத்து பாருங்க, அப்பதான் உங்களால விடைகளை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அரசர் உடனே ஜன்னலுக்கு வெளியே அழகிய பூக்களுடன் படர்ந்திருந்த திராட்சை கொடிகளை பார்க்கிறாரு. அந்த கொடி பூக்கள்ல தேன் எடுக்க தேனீக்கள் மொய்ப்பது அவருடைய நினைவுக்கு வந்துச்சு. அரசர் பணியால பார்த்து ஜன்னலை திறக்க சொல்றாங்க. ஜன்னலும் திறந்தாச்சு. திறந்த ஜன்னலுக்கு பக்கமா ராணி கைகள்ல மாலையோட நின்னுட்டு இருக்காங்க. எல்லாருடைய கண்களும் அரசர் ஏன் ஜன்னலை திறக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க. அடுத்த நொடியில இரண்டு தேனீக்கள் ஆவலோட உள்ள பறந்து வந்துச்சு. அவை நேரே சென்று ராணியினுடைய வலது கையில் இருந்த பூக்கள்ல அமர்ந்துச்சு. தேனீக்களில் ஒன்று கூட அவரது இடது பக்கம் போகல. ஷிபா நாட்டு ராணியே, அந்த தேனீக்களே தங்களுக்கு தேவையான பதில தந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. அரசரே, தாங்கள் சிறந்த மதியுகி. சராசரி மனிதர்கள் சற்றும் பாராமல் கடந்து சென்று விடுகின்ற சின்ன சின்ன பொருட்களில் இருந்தும் தங்கள் அறிவை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு வியந்து பேசுறாங்க ராணி. இந்த மாதிரி சூழல்ல மனதை ஒருநிலைப்படுத்தி புத்திசாலித்தனமா யோசிச்சா சிறந்த முடிவு கிடைக்கும்.